கணபதியாய மகாய கூர கணபதியாய மகாய நீலகண்ட மகனே மகாதேவாய மகே தேவசந்திர மகா கல்வீர் மகாய பார்வதி தேவி மகாத்ம மகானே மகா கணபதிய தன்னோ சந்தி மகாய மகா பார்வதி தேவி மகன் பகை கணபதி மகா விக்னேஸ்வர மகாதேவ துர்கேஸ்வராய மகே கணேஸ்வர மகாதேவ மகா கணேஸ்வர மகா கணேஸ்வர மகாதேவ கணபதி மகா விக்னதுண்டாய திமகே ஏகதந்தாய விமகே தன்னோ தந்தி பரிச்சு மகா சகலஹார மகாதேவ தீர்க்க மகா சகல ஆரோக்கிய தீர்க்க ஆயுள் தேவ மகா கணபதி மகா சகல குடும்ப சகல பாக்கியம் ஆரோக்கிய தீர்க்க கணபதியாய மகாய ஓம் தன்வந்திரி மகாதேவாய ஸ்ரீ திருநாகரச குடும்பத்ராம் குடும்பத்தர மகோதரமான மகா சகல ஆரோக்கிய தீர்க்க மகாதேவம் தத்த தேவதம் தன்வந்திரி மகா திருமதேவ மகா சகல பாக்கியம் சகல ஆரோக்கிய தீர்க்க மகா கணபதி மகா சக்கரதுண்டாய தேவகே ஏகதந்தாய மகாய தன்னோ தந்தி விருச்சு மகாய ஓம் பார்வதி தேவி மகா ஈஸ்வர பரமேஸ்வர நீலகண்ட மகதேவ மகாய மகா கணபதி மகாதேவ சந்திர மகா தன்வந்திரி மகாதேவ மகாய அஷ்டதேவ மகாய மகா கணபதி மகா மகா புஷ்பஞ்சலி மகாதேவ மகாய மகா புஷ்பம் சமர்ப்பயாமே.
பா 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 இருட்டுல அது நிக்குது பாரு.
நடராஜ குலம்
ஓம் ரீம் ரீம் மகாதேவம் மகாய நடராஜ குருமத சர்வாக்கிய ஆரோக்கிய தீர்க்க மகாதேவ சந்திர மகாய தன்வந்திரி மகா சர்வதேவ மகா அகில ஆரோக்கிய தீர்க்க ஆயுள் மகாதேவ கணபதி மகாய தாம் பஜ மகாதேவம் சர்வம் அஷ்டதேவம் கணபதி மகா மகாய ஓம் குபேர கணபதி மகா அஷ்டதேவமாய ஓம் ஸ்ரீ குபேர கணபதி மகா சர்வதேவ மகா நந்திரி மகா தன்வந்திரி மகாதேவ மகாய மகா புஷ்பம் சமர்ப்பயாமே. ஓம் ரீம் ரீம் க்ளீம் க்ளீம் கங் கங் கணபதி ஓம் மகாதேவாய ஓம் ரீம் ரீம் கங் கணபதி மகாய மகாதேவ சமர்ப்பய. உடனே
வாங்க வாங்க.
உடனே அருவா இருக்கா? சரி, நான்
ஆ இருக்கு.
இருக்கு.
அது என்ன இப்போ யார் கேரி பை கொடுத்து போகிறது?
ஓம் ஸ்ரீ
என்னது?
பையில் என்ன இருக்குது? வாழைப்பழம்.
இதோ இந்த சந்தனம் இது கொடுத்தாங்கல்ல, அது அது
சரி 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 சரி. இல்லை இல்லை, அதுதான் கேட்டேன். இல்லை இல்லை, அப்படி அர்ச்சனை சரி இருக்கானே.
தேங்காய் தெரிஞ்சு
ஒரு ரெண்டு நிமிஷம் கடைக்கு
தேங்காய் தெரிஞ்சு
ஓஹோ,
போயிட்டு பொடி வாங்கிட்டு வந்துடுறேன்.
தேங்காய் தெரிஞ்சு
ஆ தெரிச்சிருந்துருக்கு.
சரி சரி. முத்தினக்காயே பெருசாக இருக்கும், அப்படி இருக்கு போல.
ஓம் கணபதி ஸ்வாஹ ஓம் துர்கதி ஓம் பகவதி லட்சுமி ஓம் நமः ஸ்ரீ ஸ்ரீயாய வித்மஹே தேவாய தீமஹே தன்வந்திரி மகாதேவாய வித்மஹே. ஓம் ததோதரணம ஓம் திருபதி ஓம் கணபதி ஓம் மகா கணபதி ஓம் திருபதி மகா கணபதி மகா சர்வ கணபதி மகா அக்னி கணபதி மகா பாத கணபதி நமஸ்தே மகாதேவ மகாய. ஓம் ரீம் ரீம் கங் கங் கணபதி மகோம் ததா தேவம் ஓம் ரீம் ஹக்த ஓம் ரீம் மகாதிபதி ஓம் ரீம் மகாதிபதி ஓம் மனதுமத்தனேவ தந்த மகா தன்வந்திரி மகாய மகா கணபதி மகா பார்வதி தேவி மகா பார்வதி மகனே குரு மகா கணபதி மகாய நீலகண்ட மகனே மகத்வ மகாய அஷ.
தேவாய வித்மஹே தன்னோ தந்தி பிரபான மகாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பார்வே தேவி மகதுரஹாய் நீலகண்ட வினேஸ்வர மகா மகன கிரீஸ்வர பரமேஸ்வர மகாய ஓம் மகா கணபதி மகாய விக்கடதுண்டாய அக்னீஸ்வர மகாணீஸ்வர மகாணீஸ்வர மகா மகா பார்வே தேவி மகாதேவாய தீமகே அங்காள பரமேஸ்வர மகனே திமஹ விநாயகாய வித்மகே விக்கடதுண்டாய தேஹே குபேர கணபதியாய மகா அஷ்ட குபேர குபேர கும் கணபதி மகும் கம் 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 கணபதி ஓம் நைவேத்யம் கம் கம் கணபதி ஓம் மகாதேவ நைவேத்யம் ஓம் கம் கம் கணபதி ஓம் மகா நைவேத்யம் ஓம் பார்வதி மகா நீலகண்ட உம மகா மகனே மகா கணபதி மகாய வித்மகே தேவாய தீமகே தன்னோ தந்தி பரிச்சுதயாய மகாய நைவேத்யம் சமர்ப்பயாமி. பஞ்சதி வெளியில கொடுங்க, குங்குமம் கொடுங்க, விபூதி வீதி கொடுங்க, விபூதி விபூதி கொடுங்க.
இதோ இருக்கு முடி, இதோ இருக்கு.
ஓகே, நல்லா செட் பண்ணிக்குவோம்.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கௌம்ப கண்கணபதியே வர சர்வஜன சுமாஸ்வதா.
ஓம் மகாதேவம் ஹரஹர மகாதேவதந்து மகாய ஓம் மகாதேவாய தீமகே ஏகதந்தாய வித்மகே வெக்கடதுண்டாய தீமகாய தன்னோ தந்தி பிரச்சுதயாய மகாய மகாஜோதி ஆனந்த ஜோதியாய வித்மகே. ஓம் தன்வந்தரி ஓம் கணபதி ஓம் ஸ்ரீ ஸ்ரீயாய வித்மகே அஸ்வதேவதந்து மகாய தன்னோ தந்தி பிரச்சுதயாய மகாய பார்வதி மகனே மகாதேவாய நீலகண்ட மகனே மகா கணபதி மகா வித்மகே தேவாய குபேர கணபதி சகல ஆரோக்கிய தீர்க்கு ஆயுள் மகாதேவம் சமர்ப்பயாமி. அம்மா தாயே பார்வதி தேவி மகனே ஹரீசன் நீலகண்டமணி விநாயப்பா.